Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம gowri jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பொதுவாகவே வருட பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த கிரகங்களினுடைய அடிப்படையில தான் நாம பலன் சொல்லுவோம். அந்த அடிப்படையில இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் மூணாம் இடத்துல தான் இருப்பாரு. இந்த சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தால இந்த ஆண்டு தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முழுசா முடிஞ்சிடுச்சு. சனியினுடைய தாக்கம் எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. இனி சனி பகவான் உங்களுக்கு முழுமையான நற்பலன்களை வழங்குவார். பொதுவாகவே சனி பகவான் மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு ஆகிய ஸ்தானங்கள்ல அமரும் பொழுது அதிகப்படியான நன்மைகளை செய்வார். அந்த அடிப்படையில இப்போ மூணாம் இடத்துல கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானால பல நன்மைகளும் பல சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். இந்த மூணாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்க காரணத்தால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் முழுமையான வெற்றியை தரும். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க ஏதாவது முயற்சி பண்ணுவீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதனால் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து குடும்பம் சுபிட்சம் பெறும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீர்ந்திடும். இதனால் வர ஒரே சண்டை சச்சரவு போராட்டமா இருந்த உங்க வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகிழ்ச்சிகரமானதாக அமையப் போகிறது. திருமண வயதில் உள்ள தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். எதிர்பாராத வகையில அனைத்து விதமான நன்மைகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறும். மாணவ மாணவிகளுடைய கல்வித்தரம் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் நல்லா படிப்பாங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய கல்வித்தரம் நன்றாக இருக்கும். படிக்காதவங்க கூட இந்த ஆண்டு நல்லா படிச்சு ஒரு நல்ல பேர் எடுப்பாங்க. தொழில் ரீதியா ஒரு அபரிவிதமான வளர்ச்சி உண்டாகும். எந்த தொழில் செய்தாலும் சரி அந்த தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் ஏற்படும். தொழில் மாற்றம் உண்டாகும். இது நாள் வர தொழில் ரீதியா பல பிரச்சனைகள் போராட்டங்களை சந்தித்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொழில் ரீதியா ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். நீங்க எந்த தொழில் செய்ய விரும்புறீங்களோ அந்த தொழில் செய்வீங்க. அதே மாதிரி வேற தொழில் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு ஒரு சாதகமான ஆண்டாகும். ஆகவே உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் மூணு கூடிய சனி பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பலம் பெறும் பொழுது அனைத்து வகையிலும் கண்டிப்பாக நற்பலன்களை வழங்கியே தீருவார். சனியினால இந்த ஆண்டு பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிற காரணத்தால தாயினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சில மருத்துவ செலவுகள் வரலாம், ஆனா அது உங்களை பெரிதளவுல பாதிக்காது. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அவங்கள கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. இந்த ராகு பகவானால் பல சந்தோஷங்களையும் பல சுகங்களையும் நீங்க அனுபவிப்பீங்க. அனைத்து விதமான நன்மைகளையும் ராகு பகவான் உங்களுக்கு செய்வாரு. இப்பொழுது உங்களுடைய ராசியின் நாயகன் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு. இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது விழுந்து கொண்டிருப்பதால் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ஒரு முழுமையான சுப கிரகம், உங்களுடைய ராசிநாதன். அவர் இப்போ மேச ராசியில அஞ்சாம் இடத்துல அமர்ந்து ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இந்த முதல் நாலு மாத காலம் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரு. இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதாவது தொழில் வளம் நன்றாக இருக்கும், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கும், எடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்திலும் முழுமையான வெற்றியை அடைவீர்கள். ஆண்டின் பிற்பகுதியில கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே இருக்கும். ஆனா ஆரம்பத்துல முதல் நாலு மாத காலம் மிகவும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். பொதுவாகவே குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறது அவ்வளவு விசேஷம் அல்ல. அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல குரு பகவான் அமர்வது நல்லதல்ல. கோச்சார ரீதியா மே மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு ஆறாம் இடத்துல போனாலும் கூட உங்களை பெரிதளவுல பாதிக்காது. ஏன்னா சனியினுடைய தாக்கம் இல்லை. சனி பகவான் முழுக்க முழுக்க உங்களுக்கு நற்பலன்களை செய்தே தீருவார். அது மட்டும் இல்லாம ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் மீன ராசி. இந்த மீன ராசி, கன்னி ராசி இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல ராகு கேது அமரும் பொழுது கண்டிப்பாக நற்பலன்களை வழங்கியே தீருவார்கள். அந்த அடிப்படையில ராகு பகவானும் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டாரு. அதனால தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிகவும் மிகவும் அற்புதமாக உள்ளது. பண பற்றாக்குறையே இருக்காது. இதனால் வர பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தீங்கன்னா அந்த கஷ்டம் எல்லாமே இனி சரியாயிடும். ஓரளவு பணம் உங்களுடைய கையில புரண்டு கொண்டே இருக்கும். அதே போல கடன் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாயிருங்க. யாரையும் முழுவதுமாக நம்பிட வேண்டாம். ஆண்டின் ஆரம்பமே உங்களுக்கு மிகவும் அற்புதமாக உள்ளது. ஆனால் என்ன செய்யறதா இருந்தாலும் இமிடியேட்டா உடனே ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸை தரும். நவ கிரகங்கள்லயே முழுமையான சுப கிரகம்னு நாம குரு பகவானை தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்போ நல்ல நிலைமையில இருக்காரு, உங்களுடைய ராசிநாதன். அதனால கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்களை வழங்கியே தீருவார். கோச்சார் அடிப்படையில சனி, ராகு, குரு ஆகிய கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியா இருக்கு. இந்த கிரகங்கள் நல்லபடியா இருக்கிறத உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி சரியான முறையில செயல்படுத்துங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும்.
இதுக்கு முன்னாடி எதுக்கெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எதுக்கெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாத்துக்குமே ஆறுதல் தரக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைய போகிறது. தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளையும் போய் குரு பகவானை மனதார தரிசனம் பண்ணுங்க. அவரை ஒரு முறை நீங்க பார்த்தாவே போதும், எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அவரினுடைய பரிபூரண பார்வை உங்கள் மீது படும் பொழுது உங்களுக்கு என்ன தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக அது விலகிடும். இப்பொழுது நாம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையில ஒரு பொதுவான பலன்களாகும். இந்த பொதுவான பலன்கள் அப்படின்றது இருபது டு முப்பது சதவீதம் மட்டும்தான் வேலை செய்யும். உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதாவது ஒரு விதிவிலக்கு இருக்கு. தசாநாதனை மீறி புத்திநாதன் செயல்பட மாட்டார். புத்திநாதனை மீறி கோச்சார கிரகங்கள் செயல்படாது. அதனால தசாநாதன் புத்திநாதன் வலுவா இருந்து கோச்சார கிரகங்களும் இப்போ வலுவா இருக்கிற சமயத்துல இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நடைபெறும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, கிரகங்கள் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப கோச்சார கிரகங்கள் இருக்கிற அடிப்படையில நீங்களே உங்களுடைய ஜாதகத்துல ஓரளவு பலன் பார்த்துக்கலாம். ஒருவேளை கிரகங்கள் கொஞ்சம் மோசமாக அமர்ந்து மோசமான தசாபுத்திகள் நடந்தாலும் கூட இந்த ஆண்டு உங்களை பெரிதளவுல பாதிக்காது. ஏன்னா சனி உங்களுக்கு நல்ல வலுவான நிலைமையில மூணாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இது ஒரு விசேஷமான அமைப்பு. சனியினுடைய தாக்கம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த சனி பகவான் ஒருத்தரே போதும் இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்களை வழங்கியே தீருவார். தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் அனுபவித்திருப்பீங்க. அது எல்லாமே சரியாகிற அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. அதாவது தொழில் எனக்கு பிடிக்கல, சரியா வருமானம் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க வேற தொழிலுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாம புதுசா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு ஒரு சாதகமான ஆண்டாகும். ஆண்டின் ஆரம்பமே நல்ல லாபம் கிடைக்கும். அதனால எது செய்வதாக இருந்தாலும் முதல் நாலு மாத காலம் செய்யுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை அளித்தே தீரும். இப்போ சொல்ல போனா இந்த ஆண்டு நீங்க எந்த முயற்சி செய்வதாக இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரும். அதனால கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. நீங்க முயற்சி பண்றதால எல்லாமே உங்களுக்கு நன்மையில தான் முடியும். இது நாள் வர பல தோல்விகளை நீங்கள் சந்தித்திருந்தாலும் இனி கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுவதும் வெற்றியையே சந்திப்பீர்கள். இந்த ஆண்டு சிலர் தங்களுடைய கடின உழைப்பால மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கூட அடைவீங்க. அதாவது சாதாரண நிலைமையில இருப்பீங்க. இந்த சனியினுடைய சஞ்சாரத்தால கண்டிப்பா மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அதாவது ரொம்ப நாளா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க. அதனுடைய பலன் இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
சனி பகவான் வந்து ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சரியான முறையில் தீர்ப்பு வழங்கக்கூடிய கிரகம். அவர் இப்போ முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்க காரணத்தால கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வகையிலும் அபரிவிதமான நற்பலன்களை வழங்கியே தீருவார். அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம உங்களுடைய செயல்ல தெளிவா இருங்க. நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது நமக்கு நல்லது, எது நமக்கு கெட்டதுன்னு யோசித்து செயல்படுங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே முடியும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணத்தை வச்சுதான் நம்மளுடைய வாழ்க்கையே தீர்மானமாகும். அதனால நல்லதையே நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலும் இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில சகல விதமான சந்தோஷங்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.